Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதாவது சிவனுக்கு உகந்த சோமவார நாள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சோமவார நாளான நாளைய திங்கக்கிழமை விரதம் இருந்தால் இந்த ஒரு காய் மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. வேறு என்ன சாப்பிட்லாம், ஏன் இந்த காய் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே சிவனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சிவனுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே சமைக்கணும், சாப்பிட்ணும். இந்த நாளில் சிவனுக்கு உகந்த பொருட்களை தவிர வேறு எதையும் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆக்சுவலி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணும். ஸோ இது ஏன் ஃபாலோ பண்ணும், இதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் சமைத்து பயன்பெறுங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமுமே சிவனுக்கு உகந்தது அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கக்கிழமைங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே சோமவாரம் என்று சொல்லி விரதமானது இருக்கணும். இந்த விரதத்தில் என்ன உணவுகள் சாப்பிடணும், என்ன உணவு சாப்பிடக்கூடாது என்பது தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரியான உணவு விஷயத்தை திங்கக்கிழமை ஃபாலோ பண்ணும் என்று மேக்சிமம் சொல்லப்படுது. ஆக்சுவலி நம்மளுடைய இந்து மதத்தில் இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்படுது. இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாவே கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் என்பது சொல்லப்படுது. ஸோ அது என்ன விஷயம் என்னங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம் வாங்க. சிரவணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான வழிபாடு செய்கிறது, விரதம் இருக்கிறது சமம். இந்த சிவபெருமான வழிபாடு செய்கிறதுக்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் திங்கட்கிழமை வரக்கூடிய நாட்கள் தான் வந்து சிரவண சோமவார விரதம் என்று அழைக்கப்படும். இந்த நாளில் வந்து விரதத்தை கடைபிடிப்பது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை வந்து குறிக்கும்.
இவ்விரதத்தை கடைபிடிப்பவங்க வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறும். அதாவது உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் சைவ உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறோம். சிலர் நாளுக்கு ஒரு வேளை மட்டுமே உண்போம். இன்னும் சிலர் உப்பு, பூண்டு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றில் உணவில் சேர்க்க மாட்டோம். சிலரே இதை சாப்பிடாம கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்போம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதிமுறைகளை வந்து நாம் ஃபாலோ பண்ணுவோம். ஆக்சுவலி உண்ணாமல் இருப்பதால் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, மூளையுடைய செயல்பாட்டை தூண்டப்படுறது, உடல் எடை குறையிறது உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் உடலுக்கு கிடைக்கிறது. ஸோ விரதம் இருக்கிறது பேசிக்காக ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி சோமவாரமான நாளை நாள் விரதம் இருக்கும்போது இந்த மாதிரி உணவு பழக்கத்தை வைத்து கொள்வது நல்லது. இது பங்குனி மாத சோமவார நாளில் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கிறது கிடையாது. எல்லா மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமையுமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுலேயும் நாளை நாள் குறிப்பாக இந்த காய்கறிகள்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அது என்ன காய்கறி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதத்தில் வெப்பத்துடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இதில் வரக்கூடிய நாளில் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவுகளை அதிக கவனம் செலுத்தணும். அதனால் என்ன மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணி இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத காலையிலேருந்தே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். நாளை நாள் காலையில் சிறிதளவு தேன் வந்து எடுத்துக்கோங்க. சிறிதளவு தேன் மற்றும் எலுமிச்சை சாறு இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று வந்து கலந்துக்குங்க. அதாவது இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று வந்து எடுத்துக்கணும். ஒன்று எடுத்துக்கணுன்னா ஒரு கிளாஸ் அளவு குவளையில் வெது வெதுப்பான நீர் இருக்குல்ல, அதில் இது ரெண்டையும் சேர்த்து அருந்தணும். இது காலையில் நாம் அருந்தும்போது உடலுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டும். அதனால் ஃபஸ்ட்டு காலையில் இந்த ஒரு ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். இது காலையில் எந்திரிச்ச உடனே டீ காஃபியை நாளை ஒரு நாள் தவிர்த்துட்டு இதை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்புறம் இதை எடுத்துட்டு காலை உணவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, காலை உணவாக ஆப்பிள் இல்லைனா வாழைப்பழம் இது ரெண்டில் ஏதாவது ஒரு மில்க் ஷேக் வந்து செய்து அருந்தலாம். இது வயிறு நிறைந்த திருப்தி வந்து தரும். ஸோ வயிறு நிறைந்த திருப்தி தரக்கூடிய இந்த மில்க் ஷேக் வந்து வீட்டிலே செய்து சாப்பிடுங்க.
இடைவேளையில் 5 அல்லது 2 வால்நட் பருப்புகள் வந்து சாப்பிடுங்க. அதாவது இடைவேளையிலனா இந்த மில்க் ஷேக் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு கேப்புக்கு அப்புறம் 5 இல்லைனா 2 வால்நட் பருப்புகளை சாப்பிடுங்க. இது போன்ற பருப்புகள் அதிக கொழுப்பு, புரதம் மற்றும் நார்ச்சத்து அடங்கியதாக இருக்கும். இது ஆரோக்கியமான உணவாக உங்களுக்கு மாறி மதிய உணவு வேளை வரைக்கும் பசியை அடக்க உதவும். அதனால் இதை கண்டிப்பாக வந்து நாளை நாள் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் காலையிலேருந்து மதியத்துக்குள்ளே எடுத்துக்கிட்டு மதிய உணவுக்கு என்ன நாளை நாள் எடுத்துக்கணும்னா, மதிய உணவுக்கு ஒரு கிண்ணம் நிறைய சேலட் அல்லது ஜவ்வரிசி கிச்சடி சாப்பிடுங்க. ஆக்சுவலி ஜவ்வரிசி வந்து உடலுக்கு ஆற்றலும் உத்வேகத்தையும் அளிக்கக்கூடியது. ஸோ ஜவ்வரிசியை நாளை நாள் எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ ஜவ்வரிசி நாளை நாள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கொள்ளணும். ஜவ்வரிசியில் கிச்சடி செய்து சாப்பிட்றது உடலுக்கு ஆற்றலும் உத்வேகத்தையும் அளிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். ஜவ்வரிசி கிச்சடி இல்லைனா வந்து ஒரு கிண்ணம் அளவுக்கு சாலட் வந்து உங்களுக்கு என்ன காய்கறி இருக்கோ அதை வந்து பயன்படுத்துங்க. கேரட்டு, தக்காளி, குக்கும்பர் இந்த மாதிரி நிறைய வெரைட்டியெல்லாம் இருக்குது. அதில் எது வேணுமோ நீங்கள் சாலட் செய்து சாப்பிடுங்க. அப்புறம் மதிய உணவுக்கு அப்புறம் மாலை வேளையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து டீ எடுத்துக்கக்கூடாது. டீக்கு பல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ரீன் டீ வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் சிங்காரம் எனப்படக்கூடிய நீர்க்கொம்பு செடி கொட்டையில் மாவில் செய்யப்பட்ட ரொட்டி வந்து உண்ணலாம். சிங்கார மாவில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்குது. இது வந்து துத்தநாகம், பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து ஆகியவை அடங்கியிருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ரொட்டி எடுத்துக்கிறது உடலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப நல்லது. அதனால் இதில் இருக்கக்கூடிய ரொட்டியை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இரவு உணவாக நாளை நாள் என்ன எடுத்துக்கணும்னா காய்கறிகள் சேர்த்து 2 சப்பாத்திகள் எடுத்துக்கணும். அதில் பருப்பு டால், சூப்பு மற்றும் தயிர் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பு, தயிர் இதெல்லாம் சாப்பிடாம பருப்பு டாலு அப்படி மட்டும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது 2 சப்பாத்திக்கு பருப்பு டால் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இரவு உணவாக இது எடுத்துக்கொள்ளணும். அப்புறம் தவிர்க்க வேண்டிய உணவாக சில உணவுகள் இருக்குது. நாளை நாள் புனிதமாக கருதப்படக்கூடிய இந்த திங்கட்கிழமை நாளில் கத்திரிக்காயை எக்காரணத்தை கொண்டு சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. பழைய அகமங்கள் படி கத்திரிக்காய் சுத்தமானதல்ல. ஆகவே அதை நாளை நாள் சாப்பிடக்கூடாது. அறிவியல் பூர்வமாக கத்திரிக்காயில் அநேக பூச்சிகள் இருக்குது. ஆகவே இது சாப்பிட ஏற்றதல்ல. ஸோ நாளை நாள் விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, நாளை நாள் பால் அருந்தக்கூடாது. ஆயுர்வேதத்தின்படி பருவமழை காலத்தில் பால் மற்றும் பால் சார்ந்த உணவுகள் வதம், பித்தம், கபம் என எல்லா வகையிலும் உடலில் சமநிலையை கெடுக்கும்.
அதே போல தான் இந்த பருவ மழைக்காலம் இல்லாமல் கோடை காலத்துலேயும் இது பித்தத்தை ஏற்படுத்தும். ஸோ பால் நாளை ஒரு நாள் எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் மெயினாக நாளை திங்கட்கிழமை மது அருந்தக்கூடாது. மீன், முட்டை, இறைச்சி போன்ற அசைவ உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. இதை எடுத்துக்கிறது பாவம். ஸோ கோடை காலத்தில் இலைதழை உணவுகளில் பூச்சிகள் இருக்கும். கீரை வகைகளை சாப்பிடுவதால் அதிக பித்த நீர் சுரக்கும். ஆகவே அவற்றை நாளை நாள் சாப்பிட வேண்டாம். இதெல்லாம் நாளை நாள் சாப்பிடக்கூடாது என்பது உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, பீன்ஸ் மற்றும் இலைத்தழை உணவுகளை தவிர்ப்பதோடு பழங்கள் ஏனைய காய்கறிகளை அதிக அளவில் உண்ணக்கூடாது. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இந்த கிளைமேட்டுக்கு நிறைய தண்ணீர் வந்து குடிங்க. 8 முதல் 10 டம்ளர் நீரை வந்து அருந்துங்க. அப்புறம் பொரித்த மசாலால் சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நாளை நாள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ பண்ணிங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.